உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ NSW தரப்புலேருந்து TNPSC Group 4 material வந்து லான்ச் பண்ணியிருக்கிறோம். ஸோ டெய்லி வந்து ஆர்டர் எடுத்துகிட்டு தான் இருக்கிறோம். டெய்லி வந்து பிரிண்டிங் போட்டுட்டு தான் இருக்கிறோம். டெய்லி வந்து போஸ்ட் ஆஃபீஸில் நம்மளுடைய மெட்டீரியல்ஸ் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு ட்ரிப் போய்கிட்டு தான் இருக்குது. ஸோ ஜஸ்ட்டு ஒரு சாம்பிள், நீங்கள் Group 4 வந்து படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெட்டீரியல் உங்கள் கையில் இருக்கணும், சரிங்களா? இந்த மெட்டீரியல் உங்கள் கையில் இருக்கிறதும் வெற்றி நம்ம கூட இருக்கிறதும் ஒன்று. அப்படி தான் நான் அதை பார்க்குறேன். ஏன்னா ஜஸ்ட்டு ஒரு மெட்டீரியல் நான் காட்டுறேன், எல்லாமே காட்டுறேன் உங்களுக்கு, தெரியுதுங்களாங்க? பார்த்தீங்களா? ஒரே மெட்டீரியல் தான், எல்லாமே கவர் ஆகிற மாதிரி செலக்டடாக இந்த கொஷின்ஸ் நம்ம கண்டிப்பாக எக்ஸாமுக்கு படிச்சுட்டு போகணும். எக்ஸாமில் போகும்போது நம்ம இந்த இதில் இருக்கிற செலக்டடாக 2000 கொஷின் கொடுத்துருக்குறோம். எதுலேருந்துன்னு பார்த்தோன்னா, ஸோ Group 4 சிலபஸ்லேருந்து, சமச்சீர் புத்தகங்கள்லேருந்து, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேங்க்லேருந்து என்னென்ன இம்பார்ட்டண்ட்டு, ரிப்பீட்டட் என்னென்ன, எக்ஸ்பெக்டட் என்னென்ன, பாக்ஸ் ஃபேக்ட்ஸ். நீங்கள் படிச்சுட்டு இருந்தாலும் சரி, இல்லை இதுக்கப்புறம் தான் படிக்க போகிறீங்க அப்படின்னாலும் சரி, ஒன்றுமே தெரில அப்படின்னாலும் சரி, இந்த மெட்டீரியலை வாங்கி வச்சுக்கோங்க. எதுவுமே படிக்கலை, இந்த மெட்டீரியல் படிச்சுட்டு போங்க, அவ்வளோதான். எக்ஸாமுக்கு நான் யாருக்கும் சொல்கிறேன், எக்ஸாமுக்கு ஒரு வாரம் தாங்க இருக்குது, நான் ஒன்றுமே படிக்கலை, ஆனால் நான் ஒரு அட்டம்ப்ட் கொடுக்குறேன், இந்த மெட்டீரியலை படிச்சுட்டு போங்க, அவ்வளோதான். 499 தான். இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாம். ஆல் ஓவர் இந்தியா எங்கே இருந்தாலும் வாங்கிக்கலாம். இப்போ நேற்று கூட ஒருத்தர் கால் பண்ணியிருந்தார், லடாக்குக்கு வேணும் அப்படின்ட்டு இருந்தார். அவர் வந்து மிலிட்ரியில் ஆர்மியில் இருக்காருன்னு சொன்னார் போல். ஆமாம், ஆர்மியில் இருக்காருன்னு சொன்னார். ஆல் ஓவர் போயிட்டு தான் இருக்குது, சரிங்களா? Top moving and top selling. இதுக்கு ப்ரொமோஷன் தேவையில்லை. பட் இருந்தாலும் எக்ஸாம் முடிஞ்சு நம்ம என்ன பையன், அதனால் எக்ஸாமில் ஒரு 490 400லாம் பார்க்காதீங்க, என்ன வாங்கி போடுங்க, படிங்க, அவ்வளோதான், சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு கொஷின் பேங்க் மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சார் எப்படி சார் 2000 கொஷின் பார்க்குறது? இதில் கொடுத்துருக்கிறது முக்கியமானது, சரிங்களா? என்னென்ன இம்பார்ட்டண்ட்டோ எல்லாமே கரெக்டாக சேகரித்து உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். பாருங்கள், அழகாக இருக்கும் நமக்கு. இப்போ இந்த கொஷின் பாருங்கள், அதுக்கு ஆன்சர் பாருங்கள். அது இல்லாமல் இந்த மெட்டீரியல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2-3 பேர் எடுத்தது. ஸோ எல்லா ஸ்ட்ராட்டஜியும் நீங்கள் கிராஸ் பண்ணி வரலாம். அதனால தான் ஒவ்வொரு செட்டும் உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதே போல் 2000 கொஷின் அப்படி 2000 அப்படியே டக் டக் டக்குன்னு அப்படி கிடையாது. 1 2 3 4 5 6 அப்படி 2000 கிடையாது. மொத்தம் 10 செட்டாக கொடுத்துருக்குறோங்க. அப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு கணக்கு வந்துடும். ரைட், ஓகே. இப்போ பாருங்களேன் சார், நான் 5 செட்டு படிச்சுட்டேன். இப்போது இது பாருங்கள். ஓகே, இப்போது வந்து இது முடிஞ்சிருச்சு, இது ஒரு செட்டு முடிஞ்சிருச்சா?
இப்போ செட்டு 10. இப்போ உங்களுக்கு ஒரு கணக்கு வந்துடும், சரிங்களாங்க? ஸோ இந்த மெட்டீரியல் வாங்குறனால உங்களுக்கு வந்து 500 பேஜஸ் ப்ராக்டிஸ் கொஷின் அப்புறம் நீங்கள் ஃபுல் டெஸ்ட்டு போட்டு பார்த்துக்கலாம். எங்கள் டெஸ்ட்டு சீரியஸு நமக்கு அவ்வளோ அமௌண்ட் ஆகுதுங்க, அது உங்களுக்கு ஃப்ரீ தானே. NSW fire set ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்வி, அந்த கேள்வியை உங்களால் வந்து அடிக்க முடியுது, அதுலேயே அதுவே உங்களால் வந்து மார்க் எடுக்க முடியுது அப்படின்னா நீங்கள் top. Group 4 test series drive, அது 2000 கொஷினுக்கு ஆன்சர்ஸ் இருக்கும் 2024க்கானது. அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா 2022லேருந்து 23க்கான டிரைவ், அதில் ஒரு 2000 கொஷின் ஆன்சர் இருக்கும். இதுவே உங்களுக்கு 6K 6000 questions இருக்குது. ஸோ நல்லா நீங்கள் படிக்கிறத படிங்க, இந்த மெட்டீரியல் இருக்கட்டும், சரிங்களா? குரூப் 4 படிக்கிறீங்க அப்படின்னா இந்த மெட்டீரியல் வாங்கிக்கோங்க, அவ்வளோதான், சரிங்களா? ஒரே மெட்டீரியல் தான். குரூப் 4 நான் படிக்கிறேன் சார், நான் கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா உடனே ஆர்டர் பண்ணுங்கள், லேட் பண்ணாதீங்க. எக்ஸாம் வரப்போது ஒரு மாதம் தான் இருக்குது. அந்த ஒரு மாதம் அட்லீஸ்ட் எதையாச்சும் உட்காந்து படிச்சுட்டு போங்க. என்ன நான் ஒன்றும் படிக்கல சார், எதையாச்சும் உட்காந்து படிங்க, சரிங்களா? போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் எல்லாமே இருக்குது உங்களுக்கு, ஒரே மெட்டீரியல். அதுதான் எங்களோட டார்கெட். தனித்தனியாக கொடுக்க வேண்டாம், நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். Single material, target 200 of 200. Okay, thank you and all the best. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.